பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வார்த்தை பத்தொன்பது. மனிதரின் கண்கள் கண்டுவிடுமோ என அவர்கள் அஞ்சுகிறார்கள். ஆண்டவரின் கண்கள் கதிரவனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளி படைத்தவை. அவை மாந்தரின் வழிகளை எல்லாம் காண்கின்றன, மறைந்திருப்பவற்றை அறிகின்றன என்பதை அவர்கள் அறியார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இந்த மாதத்தில் இருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஆனாலும் சில பேர் மிகவும் கவலையோடும் துக்கத்தோடும் நீங்கள் நற்கருணை நாதரை தேடி வருகிறீர்கள். அதையும் நான் அறிவேன். அன்பார்ந்தவர்களே, நமது ஆண்டவரை தேடி வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய கவலைகள் துக்கங்கள் எல்லாவற்றையும் இறக்கி வைத்துவிட்டு அவரிடம் வாருங்கள். அவரிட அவருடைய பாதத்தில் அமர்ந்து ஜெபியுங்கள். அவர் உங்களுடைய துக்கங்களையும் கண்ணீரையும் வேதனையும் அறியக்கூடியவர். எனவே அவரிடம் வந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களுடைய குரலை கேட்டு உங்களுடைய குற்றங்களை எடுத்து மாற்றி உங்களுக்குள் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அவர் கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நாம் திருவருகை காலத்தில் இருக்கின்றோம். இன்னும் சில நாட்கள் கழித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பிறந்த நாளை மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் கொண்டாடுவதற்கு நம்மை தயாரிக்கின்றோம். பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவரும் மனக்குழப்பத்தோடு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏன் தெரியுமா? கவலையோடும் இருக்கிறார்கள். அவர்கள் பரீட்சை எழுதி கொண்டு இருக்கிறார்கள். இந்த நாட்களிலே அவர்களுக்குள் ஒரு பயம் இருக்கின்றது. தாய் தகப்பன் கூட தன்னுடைய பிள்ளைகள் பரீட்சை எழுதுவதை பார்க்கும் பொழுது அவர்களுக்குள்ளும் ஒரு வேதனை. எதற்கு தெரியுமா? அவர்களோடு கூட விழித்திருக்க வேண்டும். பிள்ளைகள் படிக்கிறார்களா படிக்கவில்லையா என்று பார்க்க வேண்டும். அதிகாலையிலே எழுந்து அவர்களுக்கு உணவு தயார் செய்து கொடுக்க வேண்டும். எல்லாம் நல்லதுதான். ஆண்ட அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களோடும் உங்களுடைய பிள்ளைகளோடும் இருக்கிறாரா என்பதை நீங்கள் முதலில் கன்ஃபார்ம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவருடைய கண்கள் மிகவும் சக்தி வாய்ந்தன. ஆண்டவருடைய கண்கள் எல்லாவற்றையும் ஊடுருவி பார்க்கின்றது. நீங்கள் உள்ளத்தில் ஒரு நல்லது நினைத்தாலும் கெட்டது நினைத்தாலும் ஒவ்வொன்றுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும். நல்லது நினைத்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் வரும். தீமை நினைத்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தடைபடும். அந்த தீமைக்கு நீங்கள் வட்டியோடு கணக்கு கொடுக்க வேண்டி இருக்கும். எனவேதான் ஆண்டவருடைய கண்கள் சூரியனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளி படைத்தவன என்று இந்த நாளிலே வாசிக்க கேட்டோம். சீராக் ஞான புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தை. நாம் என்ன நினைக்கிறோம்? ஒருவன் போய் பாவம் செய்கிறான் என்று வைத்துக் கொள்வோம், ஒருவன் புதியதாக குடிக்க ஆரம்பிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். யாருக்கும் தெரியாமல் போய் ஒயின் ஷாப்பிலே பாட்டிலை வாங்கி கொண்டு யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் போய் அமர்ந்திருந்து அவன் குடிக்கின்றான். ஏன் தெரியுமா? மனிதருடைய கண்கள் என்னை பார்த்து விடுமா? மனிதர்கள் என்னை பார்த்து தப்பாக நினைப்பார்களாம்? மனிதர்கள் என்னை பற்றி தவறாக என்னுடைய தாய் தகப்பனிடம் சொல்லி விடுவார்களா என்கின்ற ஒரு அச்சம் இருக்கும். அதே போல் லஞ்சம் வாங்கிறவர்களை பாருங்கள், யாருக்கும் தெரியாமல் மனிதருடைய கண்களில் அகப்பட்டு விடக் கூடாது என்று சொல்லி லஞ்சம் வாங்குவார்கள். அதே போல் பாவங்களை, சாவான பாவங்களை செய்கிறவர்கள், விபச்சார பழக்கங்களை செய்கிறவர்கள், தன்னுடைய மனைவியிடமோ தாய் தகப்பனிடமோ நான் பிசினஸ் டூர் போகிறேன் என்று சொல்லி விபச்சாரங்களுக்காக பல நாடுகளுக்கு செல்லக்கூடியவர்கள் கூட இந்த உலகத்தில் உண்டு. பிரியமானவர்களே, இவர்கள் ஆண்டவருடைய கண்களிலிருந்து தப்பிக்க முடியாது. மனிதருடைய கண்களில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம், ஆன ஆனால் ஆண்டவருடைய கண்கள் எல்லாவற்றையும் ஆய்ந்தறிந்து பார்க்கின்றது. உங்களுடைய ரகசிய பாவமாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு தவறும் ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக தப்பிக்க முடியாது. நான்கு சுவர்களுக்கு உள்ளே நீங்கள் செய்யக்கூடிய பாவமாக இருக்கலாம், அவைகளை மாந்தரின் கண்களில் இருந்து தப்பிக்க பண்ணலாம். உங்களுடைய தாய் தகப்பனுடைய கண்களில் வீழ்ந்து விடாதபடி நீங்கள் தப்பிக்கலாம். பரீட்சையிலே நீங்கள் காப்பி அடிக்கலாம், ஆசிரியருடைய கண்களில் இருந்து தப்பிக்கொள்ளலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கண்களில் இருந்து நீங்கள் ஒரு நாளும் தப்ப முடியாது. மனிதர்களுக்கு அஞ்சக்கூடிய நீங்கள் ஏன் கடவுளுக்கு அஞ்சுவது இல்லை? மனிதன் உங்களுடைய உடலை கொல்லலாம், ஆனால் உங்களுடைய ஆத்துமாவை கொல்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய, உங்களுடைய ஆத்துமாவை தீர்ப்பிட தயாராக இருக்கக்கூடிய ஆண்டவருக்கு அஞ்சாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களே அன்பார்ந்தவர்களே, நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார். ஏனென்றால் ஆண்டவர் நம்முடைய மன்றாட்டை கேட்பவர், ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பவர், ஆண்டவர் நம்மளை வழிநடத்தக்கூடியவராகவும் இருக்கின்றார். ஒன்று பேதுரு மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரின் கண்கள் நேர்மையானவர்களை நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களது மன்றாட்டை கேட்கின்றன. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றன. யாருக்கு எதிராக இருக்கின்றன? யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் தீமையை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த உலகத்திலே தவறான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுக்கு எதிராக ஆண்டவருடைய கண்கள் இருக்கின்றன. பாவத்திற்கு மேல் பாவம் செய்து பாவ மன்னிப்பை நிச்சயப்பற்றை பற்றி கவலைப்படாமல் நாவு அடக்கத்தோடு இல்லாமல் யார் யாரெல்லாம் பாவங்கள் இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட அதை மற்றவர்கள் மீது சுமத்தி கொண்டு நான் நல்லவனாக ஆக வேண்டும், நான் எல்லோரு கண்களிலும் நல்லவளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சந்திப்பார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கண்கள் நேர்மையாளர்களையே நோக்குகின்றன, அவர் செவிகள் அவர்களுடைய மன்றாட்டை கேட்கின்றது. ஏன் நீங்கள் நேர்மையாளராக மாற முடியாது என்கின்ற ஒரு கேள்வியை நீங்கள் இந்த நாளில் எழுப்ப வேண்டும். அன்பார்ந்தவர்களே, எதற்காக என்னால் நேர்மையாளராக இருக்க முடியவில்லை? ஏன் என்னால் ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிக்க முடியவில்லை? ஏன் நான் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கின்றேன்? ஏன் ஆண்டவர் என்னை ஒரு மறைத்து வைத்திருக்கதை போல வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். கடவுளுக்கு முன்பாக எதையும் மறைத்து விட முடியாது. நீங்கள் தீமை செய்தால் ஆண்டவர் உங்களை விட்டு வழி விலகி சென்று விடுவார். இந்த moment you make mistake, the spirit of God will depart from you, my dear friends in Christ. இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ இந்த நாளில் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்? என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக எல்லா இடங்களையும் ஸ்டார்களை போட்டுக்கொண்டு லைட்டுகளையும் டிசைன்களையும் நீர் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டு புத்தாடைகளை உடுத்து உடுத்த எல்லா தயாரிப்புகளையும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய நீ உன்னுடைய ஆத்துமாவை தயாரிக்கின்றாயா? என்னுடைய கண்கள் உன்னுடைய ஆத்துமாவை பார்த்து கொண்டு இருக்கிறது என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எனவே நாம் பாவங்களை அறிக்கையிட வேண்டும். இந்த நாட்களிலே குருவானவரை பார்த்து பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். யாக்கோபு ஐந்து பதினாறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவருக்கொருவர் பாவங்களை அறிக்கை செய்து கொள்ளுங்கள், ஒருவர் மற்றவர்களுக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு நீங்கள் மற்றவர்களுக்காக வேண்டும் பொழுது, மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுதும், மற்றவர்களுக்காக மற்றவருடைய பாவங்களை பார்க்கும் பொழுதும் தீர்ப்பிடாதபடி அவர்களுக்காக கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து ஜெபிக்கும் பொழுதும் ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். எனவே பிலிப்பியர் நான்கு ஒன்றில் சொன்னதுபடி ஆண்டவரோடு உள்ள உறவில் நிலைத்திருங்கள். இந்த நாளிலே ஆண்டவரோடு இணைந்திருப்போம். அவருடைய உறவில் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறி விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றவர்களாக மாறுவோம். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரிடம் நாம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் நாம் செபிப்போம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து உமது திரு சமூகத்திலே ஒன்றாக கூடி அநேக இறை மக்களோடு இணைந்து உம்மை ஆராதித்து வணங்கி உமது வார்த்தைகளை கேட்டு உமது செய்திகளை கேட்டு அதன்படி வாழ எங்களை தயாரிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சீராக் இருபத்தி மூன்று ஏழில் வாசிக்கின்றோமே, குழந்தைகளே நாவடக்கம் பற்றி கேளுங்கள், நாவை காப்போர் எதிலும் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய நாவை அடக்கி கொண்டு யாரை பற்றியும் பேசாதபடி, யாரை பற்றியும் தவறாக பேசாதபடி எங்களுடைய நாவை காத்து கொண்டு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒரு வீடுத்தில் யாராவது ஒருவர் பாவத்தில் இருந்தால் அந்த பாவம் அந்த வீட்டை ஒரு இடர்தலுக்கு உள்ளாக்கிவிடும் என்பதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொருவரும் இந்த திருவருகை காலத்திலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து என் ஆண்டவரை சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. உம்மிடம் உள்ள உறவில் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறவும் நீர் அவருடைய மன்றாட்டை கேட்டு அதற்கு பதில் தரக்கூடியவராய் இருக்க உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒவ்வொருவர் மீது மனம் இறங்கும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறார்களோ அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே ஆசீர்வாதத்தை, விண்ணகத்தின் ஆசீர்வாதத்தை, இறை அருளின் ஆசீர்வாதத்தை பொழிந்தருள்வீராக. உடல் நோய் உள்ள நோயை குணப்படுத்தி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும் சுவாமி. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களை தொடும், அவர்களை குணமாக்கும், அவர்களை ஆசீர்வதியும். இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.